அனைவருக்கும் வணக்கம். இந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் பிரச்சனை வந்து பெரிய ஒரு உதாரணமாக வெடித்து இன்று மக்கள் மனங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு இந்த சாவச்சேரி பிரதேசத்தில் உள்ளவர்கள் மனநிலைகள் கொந்தளித்து காணப்படுகின்றது. இந்த இருபத்தி நான்கு டாக்டர்மாரும் மக்களை ஒரு ஒரு வீதம் கூட யோசிக்காது தாங்கள் பணி புறக்கணிப்பெல்லாம் செய்திருக்கின்றீர்கள். சரி, நீங்கள் மிக நல்லவர்கள். உங்களை போன்று இங்கே நன் நல்லவர்கள் இவ்வுலகத்தில் கண்டுபிடிக்கவே முடியாது என்று வைத்துக் கொள்வோம். சரி, உங்களுக்கு நீங்கள் நல்லவர்களாக இருக்கின்ற போதில் உங்களுக்கு மக்களை சந்தித்து உங்கள் உங்கள் பக்கம் உள்ள நியாயங்களை சொல்வதற்கு ஒரு நாள் என்றாலும் யோசித்திருக்கின்றீர்களா? உங்களில் பிழை இல்லை தானே? நீங்கள் அப்படி என்றால் உங்கள் பிழை இல்லை என்பதை மக்களுக்காண்டி தானே நீங்கள் வேலை செய்ய வந்த நீங்கள். அப்ப சேவை நிலம் தானே உங்கள் வேலை, சேவை தான் முக்கியம். அதுக்கு அடுத்ததுதான் மிகுதி அனைத்தும். அப்படியாயின் நீங்கள் மக்களுக்கு மக்களுக்காக வேலை செய்ய வந்தவர்கள், உங்களில் பிழை இல்லை என்றால் உங்கள் பக்க நியாயத்தினை நீங்கள் இருபத்தி நான்கு பேரும் சேர்ந்து வந்து நான் நாங்கள் ஒரு நாள் ஒரு நாள் ஏதாவது ஒரு திகதியினை தேர்ந்தெடுத்து இந்த அன்று நாங்கள் மக்களுக்கு முன்னாக எங்கள் எங்களது பிரச்சனைகளை சொல்லப் போகிறோம் என்று சொன்னால் நாங்கள் மக்கள் அனைவரும் பெறுவோம். மக்களும் உங்களிடம் கேள்விகளை கேட்போம். நீங்களும் உங்கள் பக்க நியாயத்தை சொல்லி உங்கள் நியாயம் சரியாக இருந்தால் நீங்கள் நல்லவர்கள், வல்லவர்கள். நீங்கள் இருபத்தி நான்கு பேர் சேர்ந்து நின்று ஒரு எங்களுக்காக குரல் கொடுத்து இற்றவரையும் ஹாஸ்பிட்டல் வரலாம், ஹாஸ்பிட்டல்களில் தங்கள் பிரச்சனை எங்களுக்கு மக்களுக்கு நடக்கும் பிரச்சனைகளை மக்களாக வெளியிட்டால் தவிர அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்பவர்களோ அல்லது டாக்டர்களோ வெளியே சொன்னதாக சரித்திரம் இல்லை. இது முதல் வரலாறாக அர்ஜுனா அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார். அவர் எமக்காக இந்த மக்கள் மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லி இது ஒரு விதத்தில், அதாவது டாக்டர்களுக்கு சம்பந்தப்பட்ட விதத்தில் இது பிழையாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு எங்களை பொறுத்தவரையில் அவர் எங்களுக்காக செய்தது நூறு வீதம் சரியாகவே எங்கள் மனநிலையில் தெரிகிறது. நாங்கள் அவரை இப்பொழுது மிக பெரிய உயரத்தில் வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு அது கொஞ்சம் உறுத்தலாகத்தான் இருக்கிறது. அந்த உறுத்தலுக்கு நீங்கள் உண்மையிலே இவர் மக்களுக்கு வடிவாக விளங்கவில்லை. நீங்கள் படித்தவர்கள் தானே. நீங்கள் எங்களுக்கு ஒரு நாள் இன்றைக்கு இத்தனாம் தேதி உங்களுக்கு நாங்கள் இருபத்தி நான்கு பேரும் சேர்ந்து எங்கள் பக்கம் பிழை இல்லை என்பதை நாங்கள் நியாயப்படுத்துகிறோம் என்று சொல்லி நீங்கள் ஒரு நாள் வந்து எங்களுக்கு மகள் சாவச்சேரி மக்களை கூப்பிட்டு ஒரு விளக்கத்தினை கொடுத்திருந்தீர்கள் என்றால் அது நியாயம்தான். நீங்கள் ஹாஸ்பிட்டல் நேரத்திலே பிரைவேட்டுக்கு போகாதவர்கள், அப்படி இங்கு சொல்லப்பட்ட தவறுகளில் ஈடுபடாதவர்களாக இருந்திருந்தால் இவ்வளவு இவ்வளவு காலமும் இழுத்திருக்க தேவையில்லை. இத்த இத்தரைக்கு நீங்கள் உங்கள் நியா உங்கள் பக்க நியாயத்தினை சொல்லியிருப்பீர்கள். நீங்கள் வருவதற்கு மிகவும் பயப்படுகிறீர்கள், வெளியால் வருவதற்கு பயப்படுகிறீர்கள். மக்களை உங்களுக்காக மக்கள், நீங்கள் மக்களுக்காகத்தான் நீங்கள். அப்ப இந்த மக்கள் உங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை. ஏனென்றால் நாங்கள் உங்களை கடவுளாக பார்த்தவர்கள், கடவுளாக பார்த்தவர்கள் இன்று இன்று நாங்கள் பயப்படுகிறோம். ஏனென்றால் நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ அசௌகரியங்கள் நிகழ்ந்திருக்கின்றதுன்னு சொல்லி நாங்களை பல மீடியாக்கள் பல இதுகள் வீடியோ எடுத்திருக்கின்றது. அந்த வீடியோக்கள் எல்லாம் எல்லா வலைத்தளங்களிலும் இருக்கிறது என்றும் எங்களுக்கு தெரியும். நாளை நீங்கள் இந்த இருபத்தி நான்கு பேரும் இதே ஆஸ்பத்திரியில் வேலை செய்வீர்கள் என்றால் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கின்றது என்பதை உங்கள் மனதில் மட்டும் வைத்திருக்கின்றீர்கள் என்றால் எங்களுக்கு உங்களிடம் வந்து மருந்தெடுக்கும் போது எங்களுக்கு பயமாகத்தான் இருக்கும். உங்களை பார்க்க ச நார்மலாக சொல்ல போனால் அந்த இருபத்தி நான்கு பேரையும் எங்களுக்கு முகம் குறிப்பிட்டவர்களின் முகம் தெரியாது. ஆனால் இனி எந்த நல்லவர் எந்த எப்படியானவர் வந்தாலும் எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்தெடுக்கும் போது நான் நீங்கள் ஒரு ஊசி போட வருகின்றீர்கள் என்றால் எனக்கு நினைவு வரும், அன்று நான் இந்த ஹாஸ்பிட்டலில் முன்பாக ஆர்ப்பாட்டம் செய்தேன், அதுக்காண்டி இந்த டாக்டர் பழி வாங்க போறாரோ இல்லை, ஊசிக்குள்ள ஒரு சொட்டு காற்றை வச்சு அடிச்சு விட்டா சரிதானே எங்களோட வாழ்க்கை. அப்ப நீங்கள் இது வந்து ஒரு மனிதனின் உளவியல் ரீதியான பிரச்சனை. நீங்க இந்த இருபத்தி நாலு பேரும் வந்து உங்களோட பக்கம் நியாயத்தை சொல்லும். நீங்க உங்களோட பக்கம் இது இது சரி இது கூட. அப்ப நாங்கள் எல்லாருமே படிச்சிருந்தா எல்லாருமே டாக்டர் தானே. டாக்டர் சம்பந்தமாக எங்களுக்கு பெரிய விளக்கங்களோ இதுகளோ பாமர மக்களுக்கு இல்லை. அப்ப நீங்க படிச்சாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா படிக்காத பாமரருக்கும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் உங்கள் பற்றிய நியாயத்தை எடுத்து சொல்லும். ஆனா நீங்கள் அதுக்கு தயாராக இல்லை. நீங்கள் பின்பக்க கதவார ஆம்புலன்ஸில் வந்து போறீர்கள் என்றெல்லாம் சொல்லலாம், அது வடிவா தெரியல. ஆனா நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யல ஒரு மனச்சாட்சி உங்களுக்கு உறுத்து இல்லையா? நாங்கள் உங்களுக்கு எதிராக முன்னுக்கு வந்து நின்று ஆர்ப்பாட்டம் செய்தாங்க. இந்த இருபத்தி நாலு பேரும் எங்களோட உயிர் ஒன்றையும் மதிக்காம நீங்க பக்கண்டு வெளியே போயிட்டீங்க. நீங்கள் எங்களுக்காண்டி தானே வேலை செய்ய வந்தீங்க. ஒரு தனி மனிதன் அர்ஜுனாக்காண்டி வேலை செய்ய வந்தீங்களா? இல்லை. உங்களுக்கு எங்களோட வரி பணத்துல தானே சம்பளம். அப்ப நீங்க அதுகளை விளங்கி இருக்கணும். நீங்கள் யார் உங்களை ஒரு ஆள் எதிர்த்தாலும் எங்களுக்கு எங்களுக்காக இருந்தா நீங்க எங்களுக்காண்டி வந்து உங்கள் நியாயத்தை சொல்லியிருந்தா நேற்று அர்ஜுனாக்காண்டி நின்றாங்க, நாளைக்கு உங்களுக்காண்டி நிற்போம். ஆனா நீங்க என்ன செய்கிறீங்கள்? எங்களுக்காண்டி நீங்க இல்லை. நீங்கள் உங்கள் பக்கம் நியாயத்தை சொல்லி இல்லை. ஆனா நீங்கள் எங்களை விட்டு விட்டு விலத்தி விலத்தி போறீர்கள் வழிய எங்களோட சேர்ந்து வர மாதிரி இல்லை. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் தொடர்ச்சியா பெறுவோம். எங்கள் பிரதேசத்து டாக்டர், எங்கள் பிரதேசத்தில் எங்களை பிரதேச ஹாஸ்பிட்டல். அப்ப நீங்க என்ன செய்யணும்டா, உங்களுக்கு இங்கே இருந்தால் நாங்கள் நாங்களும் இனி உங்கள் ஒவ்வொருத்தரையும் காணைகள் எங்களை ஒரு கொலகாரர் மாதிரி தான் எங்களுக்கும் எங்கள் கண்களுக்கும் தெரிய போகுது.
உங்களுக்கு எங்களை பார்க்கல எனக்கு எதிராக நின்றவன் மேலே தான் உங்களுக்கும் தெரிய போகுது. அதால நீங்களாயே ரான்சர் எடுத்தோன்னு வேறு வேறு பிரதேசத்துக்கு போங்க. உங்களுக்கும் சண்டை வேண்டாம், எங்களுக்கும் சண்டை வேண்டாம். நீங்களும் நல்ல நீங்களும் வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா மன நிம்மதியாக வேலை செய்யலாம். நாங்களும் நீங்கள் இந்த இருபத்தி நாலு பேரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டீங்கன்னா நாங்களும் நிம்மதியாக வந்து மருந்து எடுக்கலாம். அப்போ நீங்கள் படித்த நீங்கள் இதை யோசிச்சு செய்யுங்க. இல்லாட்டிக்கு ஒரு நாள் திகதியை இதன்னுங்க, நாங்கள் இங்கே ஒரு குழாக்கள் எல்லாரும் குறிப்பிட்ட ஆட்கள் பெறுவோம். நீங்கள் எந்த திகதியை சொல்கிறீங்களோ அதுக்கு அந்த திகதிக்கு எல்லா மக்களும் அன்றைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நாங்கள் பெறுவோம். சில நேரத்தில் உங்களில் நூறு வீத நியாயம் இருக்கலாம், எங்களுக்கு உண்மையில தெரியல. ஆனால் உங்களோட பக்கம் நியாயத்தை சொல்லுங்க பார்ப்போம். அவர் சொல்லிக்கல எங்களுக்கு எல்லாமே அவற்றை பக்க நியாயம் தான் சரியாக தெரியுது. உங்களோட பக்கம் நாங்கள் ஏன்னா கணக்க விதத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த அவர் சொன்ன விதங்களும் நாங்களும் எங்களோட கருத்தும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது. அதால தான் நாங்கள் அவற்றை பக்கம் நிற்கிறோம். இப்போ நீங்கள் ஈ கோட்டன் ரியல் ஈ கோட்டில் அவர் உள்ளுக்கு இருக்கிற பிரச்சனையை வெளியால் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு அதை பிள்ளைன்னு சொன்னால் அது பிள்ளைதான். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு ஆளுக்கு எதிராக பதினஞ்சு இருபது பேர் சேர்ந்து கல்லெறிஞ்சா அந்த மனுஷன் ஒன்றும் செய்யலாம். அப்போ அந்த ஆள் ஏதோ ஒரு விதமான ஆயுதத்தை எடுத்து தான் தீரும். அதில் எடுத்த அந்த ஆயுதம் தான் பல இந்த சோசியல் மீடியா. சோசியல் மீடியான்றது வந்து அன்றைக்கு எடுத்திருக்காட்டிக்கு நீங்கள் அந்த அளவு வேறு விதமாயும் செய்திருப்பீங்க. அப்போ இப்போ அந்த ஆளில் நான் நூறு வீதம் சரி, அவர் செய்ததுதான் சரின்னு சொல்ல வரே இல்லை. ஆனால் எங்களுக்கு இது என்ன நூறு வீத நியாயம் வந்து என்னன்றது தெளிவாக தெரியல, மாறி மாறி ஒட்டிய குழப்பங்களாக தான் இருக்கு. அதால நீங்கள் என்ன செய்றீங்களண்டா, உங்களோட பக்கம் நியாயம் இருந்தால், நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களண்டா, இல்லாட்டி நீங்கள் தான் நீதியரசர்கள் என்றால் வந்து எங்களுக்கு ஒருக்கா சொல்லுங்க, உங்களோட பக்கம் நியாயத்தை சொல்லுங்க. நாங்கள் நாங்கள் அப்படி காட்டு மிராண்டித்தனமான ஆட்கள் இல்லை. யாழ்ப்பாண மா யாழ் மாவட்ட மக்கள் காட்டு மிராண்டித்தனமான ஆட்கள் இல்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் அதை கேட்டோம்னா இவ்வளோ காலம் இருந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் இப்போதான் எங்களுக்கு இந்த விஷயம் விளங்குது. இப்படி இப்படி ஊழல்கள், இப்படி இப்படி பிரச்சனைகள் இருக்குது, இப்படி இப்படி செய்தபடியாக தான் எங்களுக்கு இவ்வளோ அவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, குடிகாமத்திலேயோ சாவச்சேரியிலையோ மீசாலையிலையோ இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுறோம், நீங்கள் இதில் இருந்து இன்னொரு வாகனம் எடுத்து ஏற்றி கொண்டு போய் இதில் பதிவுகள் எல்லாம் மேற்கொண்டு போக அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் செல்லும். ஆனால் இதே நாங்கள் எங்கட வாகனத்தில் நேரடியாக யாழ்ப்பாணம் கொண்டு போனால் சில நேரம் த காப்பாற்றலாம். ஆனால் இந்த வசதி எல்லாம் இந்த ஜா சாவச்சேரி ஆஸ்பத்திரியில் இருந்தும் நீங்கள் செய்யாம விடையல எங்களுக்கு யாழ்ப்பாணம் கொண்டு போய்க்கல அந்த உயிர் போச்சுன்னு சொன்னால் அந்த மனநிலையை நீங்கள் ஒருக்கா யோசிச்சு பாருங்க. இந்த இடையில நாங்கள் இந்த சாவச்சேரி ஆஸ்பத்திரி இயங்கி இருந்தால் என் அப்பாவையோ என் சித்தப்பாவையோ என் மாமாவையோ என் தம்பியோ என் தங்கச்சியோ நான் காப்பாத்திருப்பேனே என்று ஒரு மனுஷன் மனநிலை எந்த மட்டத்துக்கு போகும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நாங்கள் உங்களை நாங்கள் இவ்வளவு விதமாக மதிக்கிறோம். நீங்கள் உங்களை அரசாங்கம் வந்து எங்களோட வரி பணத்தில் உங்க ஒரு டாக்டர் வெளியேறதுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அரசாங்கம் செலவழிக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, எங்களோட வரி பணம் தான் உங்களை படிப்பிச்சு இன்றைக்கு எடுக்குது. ஆனால் நீங்கள் எங்களுக்கு பணியாற்றாமல், உங்களுக்கு காசு தேவை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. காசு தேவை, எல்லாருக்குமே காசு தேவை. நீங்கள் வந்து டாக்டர்மார், உங்களுக்கு எங்களை விட கூட காசு தேவை தான். அது எனக்கும் தெரியுது, வடிவாக தெரியுது. எங்களாலேயே ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் குறைய வாழையெல்லாம் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு அதை விட கஷ்டம். ஏனெண்டா உங்களுக்கு இரவு பகல் நித்திரை இல்லை, கன பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கு. அப்போ அந்த அந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்களுக்கு போய் வேலை செய்கிறது பிள்ளையாண்டு இல்லை. ஆனால் அதுக்காக வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் வாழ்க்கைன்றது பிள்ளை. அதைத்தான் நாங்கள் சொல்ல போகிறோம். நீங்கள் எங்களுக்கு விடிய எட்டு மணிக்கு வார ஒரு டாக்டர் பின்னேரம் நான்கு மணி வரையும் வேலை செய்யணும்னு சொன்னால், நீங்கள் அதுக்கு இடையில போய் அந்த அந்த உங்களுக்கு பணியாற்ற வேண்டிய அந்த டைமிலையும் நீங்கள் போய் ப்ரைவேட்டில் வேலை செய்யலாம்ன்றது தான் எங்களுக்கு மனம் கஷ்டமாக இருக்குது வழிய. நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வேலை செய்கிறத நாங்கள் பிள்ளை என்று சொல்ல வர இல்லை. அப்போ நாங்கள் உங்களை பற்றி உங்களை பற்றிய அனைத்து புரிதல்களும் எங்களுக்கு உண்டு. உங்களுக்கு எங்களை பற்றிய அனைத்து புரிதல்களும் இருக்கான்றது தான் இப்போ சந்தேகம். நீங்கள் எங்களை மதிக்க இல்லை. நாங்கள் இப்போ ஒரு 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 தனிநபருக்காக வேண்டி இவ்வளோ மன ம மக்கள் சேர்ந்து எங்கள் மனங்களை விட்டு அவருடன் யோசிச்சு பாருங்க, அவர் திரும்பி வாராருன்னா கட்டி பிடிச்சி கொண்டாடி இருக்கிறவன்னு சொன்னா, ஏன் இந்த ரஜீவுக்கு அந்த இந்த ரஜீவ் என்ற டாக்டருக்கு அவரும் எம்ஓவா பொருட்படுத்திருக்கிறார். ஆனால் எங்கள் மக்களாலேயே அவருக்கு போய் அந்த சந்தோஷத்தை கொடுக்க முடியல. நாங்கள் அவரை என்னதுக்காண்டி அவரை கொண்டாட இல்லை? நீங்க விளங்கிட்டா உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் இது பழைய பகை இருக்கா? இல்லையே. நாங்கள் உங்களையும் கொண்டாடி இருப்போம். ஆனால் நீங்கள் சரியான விதத்தில் வந்து அந்தந்த இடத்தில் இருக்க இல்லை. நீங்க சரியாக எங்களுக்கு நியாயத்தை சொல்ல இல்லை. உங்களை நாங்கள் எங்கள் மனங்களில் இப்பொழுது நீங்கள் சாவகச்சேரி ஆஸ்பத்திரியில் இருக்கிற இருபத்தி நான்கு பேருக்கு உரிய இடம் ஒரு துளி அளவு கூட இல்லை. அதே மாதிரி இந்த அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் எத்தனையோ பேர் வந்து போனியல். உலகசனம் நாங்கள் ரோட்ல நின்று முதல் நாள் இரவு வந்த நாங்கள் அடுத்த நாள் பின்னேரம் வரையும் இந்த ரோட்லேயே நின்றாங்க. அப்ப எவ்வளவு மனக்குமுறல் இருந்தா யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதன் ரோட்ல வந்து அடுகடா படுகடையா கிடந்து இந்த போராட்டத்துக்கு ஊக்குவிச்சிருப்பான். அப்ப நீங்க அதை விளங்காம இந்த அரசியல்வாதிகளும் நீங்கள் சும்மா நாடாளுமன்றத்துல கதைச்சு இதுவரைக்கும் எந்தவித நன்மையும் வந்ததா நான் பார்க்கல. ஒவ்வொருத்தரும் காட்டு கத்து கத்திரிக்கல் பாராளுமன்றத்துல போய் க அது அது பிரச்சனை இது பிரச்சனை என்று. ஆனா இவர் இன்னார் கத்தியதுக்காக இந்த பிரச்சனை தீர்ந்ததுன்னு சொல்லி இதுவரையும் கேள்விப்படல நீங்க. ஆனா சும்மா கத்துறீர்கள் தான், எனக்கு வடிவா விளங்குது. கத்த உங்களுக்கு எதிராக திருப்பி கத்துறாங்க, அப்படி பிரச்சனைகள் நடக்குதுதான். ஆனா எவ் எந்த கத்தல்களும் எங்களுக்கு பிரயோசனமாக தெரியல. மற்றது நீங்கள் வந்து உங்களை வந்து நாங்கள் உங்களை மதிக்காதது போல உங்களை அந்த கொழும்பை சேர்ந்த அரசியல்வாதிகள் உங்களை மதிக்கல போலான்னு எனக்கு பார்க்க தெரியுது. ஏனென்றா உங்களுக்கு எங்கட பிரதேசத்துல நடக்கிற பிரச்சனையை அங்க போய் சொல்லி தீர்க்க இல்லாம இருக்கு. நீ மற்ற உங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை. நீங்க எல்லாரும் தமிழர், ஆனா நீங்க கட்சி ரீதியா பிளந்து போயிருக்கிறீங்க. ஒரு ஆள் வீடன்றியல், ஒரு ஆள் சைக்கிள் அன்றியல், ஒரு ஆள் வீணி அன்றியல் அப்படி என்று சொல்லி மாறி மாறி உங்களோட கட்சிகளுக்குள்ளேயே பிரச்சனை. நீங்க எல்லாரும் சேர்ந்து தமிழருக்காண்டி தானே போராடுறீர்கள் இல்லையா? அப்படி நாங்க தான் பிள்ளை நினைச்சிட்டோமா? நீங்க எல்லாம் தமிழருக்காண்டி தான் போராடுறீர்கள்ன்றது நாங்க பிள்ளைய நினைச்சிட்டோமா? நீங்க சரியா தமிழர்களுக்கு தான் போராடுறீர்கள்ன்றா நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரே கோட்ல நிக்கலாமே இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு ஒரே கோட்ல நிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் எல்லாரும் தமிழர், ஆதிக்குடிகள். ஆனா இன்றைக்கு நாங்கள் இந்த இலங்கைக்குரிய பூர்வீக மக்கள்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கா? நாங்கள் வந்தறியல் அவங்க தான் இங்க நிரந்தர குடிமாதிரி தான் இருக்கு. ஆனா நீங்க இதுகளை எடுத்து சொல்லாம உங்களுக்கு தமிழரா பிறந்த உங்களை எல்லாருக்குமே, அதாவது அரசியல்வாதிகளா இருக்கிற எல்லா தமிழ் தமிழரா பிறந்த எல்லாருமே நீங்கள் பதவி வரி கொண்டுதான் நிற்கிறீர்கள். எங்கட தமிழனுக்கு ஏதாவது ஒரு விடிவு பெறணும் அப்படின்னு சொல்லி ஒரே கரு கருத்துல நிற்கிறதுக்கு இல்லை. நீங்கள் நீங்கள் ஒரே கருத்தில் நிப்பியலா இருந்தா நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு அவ போயிருக்கலாம். சரி, அரசாங்கம் ஒன்று சொல்லுது, நீங்க நீங்கள் இந்த வடக்கு கிழக்கு இதுகளை வச்சிருந்தாலும் ஒரு ஒரு மேல் மேலுக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரி இதண்டா உலக நாட்டுக்கே விளங்கும். அட தமிழர் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஏதோ செய்கிறாங்களோ அவங்களோட பக்கத்தை பார், ஒரு பக்கத்துக்கு மேலே போய் கொண்டிருக்குன்னு பார்க்கலாம். ஆனா நீங்க அப்படி இல்லையே. ஒரு தானே ஒரு அடி ஏறினா நீங்க ரெண்டு அடி இழுத்து விழுத்துறாங்களா இருக்கு. நீங்களும் முதல் ஒரு முடிவெடுக்கணும். ஆறுக்கு ஆறு இதுன்றதுண்டு ஆறு முதல் பெரிய ஆள் ஆறு சின்ன ஆளுன்றது முக்கியம் இல்லை. எல்லாருமே மனுஷர் தான். நீங்கள் முதல் எல்லாரும் ஒரே கரு ஒரே கருத்துல நிற்கிறதுக்கு முதல் பழகணும், அதுதான் முக்கியம். சரி, நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.